இது ஸ்மைலி பால். இதே மாதிரி நம்ம மூக்குலேயும் ஒரு பால் இருக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாங்க இன்னைக்கு பார்ப்போம். ஒரு ஐம்பது வயது முதியவர் வராரு. அவருக்கு ஆல்ரெடி டயபெட்டிஸ் இருக்குது, பஞ்சு மில்லில் வேலை செய்கிறாரு. கடந்த மூணு மாசமாவே மூக்கு அடைச்சிக்கிட்டே இருக்குது, மூக்குலேருந்து பிளாக் கலர் டிஸ்சார்ஜ் வருது, ஃபவுல் ஸ்மெல்லிங் ஆர்டரும் வருது அப்படின்னு சொல்லிட்டு வராரு. பிளாக் கலர் டிஸ்சார்ஜ் அப்படின்னாலே நம்ம சுதாரிச்சுக்கணும், அது வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு. அவருக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறோம், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மாதிரி தான் இருந்துச்சு. அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக சிடி ஸ்கேன் பார்க்கும்போது அதில் ஃபங்கல் பால் அப்படின்னு போட்டு டயக்னோசிஸ் கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக பஞ்சு மில்லில் வேலை செய்கிறவங்க, கரும்பு ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்க, வயல்வெளியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு டெல்டா மாவட்டத்தில் நிறைய பேருக்கு நம்ம இந்த ஃபங்கல் பால் பார்க்க முடியும். இதை உண்டு பண்ணுற ஃபங்கஸோட பேர் ஆஸ்பெர்ஜில்லஸ். கோவிட் டைமில் இதே மாதிரி தான் பிளாக் ஃபங்கஸ் மியூக்கார் அப்படின்னு ஒன்று அதிகமாக பரவுச்சு. அது வந்து எலும்புகளெல்லாம் அரிச்சிரும். இது அந்தளவுக்கு அரிக்காது, ஆனாலும் ஃபங்கல் பால் உள்ளே உட்காந்துக்கிட்டு மூக்கடைப்பு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அமாக்சிலின் போட்டாலும் கேட்காது, சிப்ரோஃப்ளாக்சின் எந்த ஆன்டிபயோட்டிக் போட்டாலுமே கேட்காது. ஏன்னா இது ஃபங்கஸ், பாக்டீரியா கிடையாது. இவருக்கு அடுத்த ஸ்டெப் ஃபெஸ் அப்படிங்கிற ப்ரொசீஜர் பண்ணி அந்த ஃபங்கல் பாலை ரிமூவ் பண்ணணும். ஸோ உங்களுக்கும் ரொம்ப நாளாக மூக்கு அடைச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது என்ன நம்ம ப்ராப்பராக எவாலுவேட் பண்ணணும். சிம்பிளாக ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம். சிடி ஸ்கேன் வந்து நம்ம எடுத்தோன்னு எடுக்கக்கூடாது. அதுவும் குழந்தைங்களுக்கு சிடி ஸ்கேன் அட்வைசபிளே கிடையாது. ஏன்னா சிடி ஸ்கேனில் இருக்கக்கூடிய ரேடியேஷன் கதிர்வீச்சு ரொம்ப அதிகமானது. தேவைப்பட்டால் மட்டும்தான் எடுக்கணும். அதனால் நமக்கு ஒரு துல்லியமான டயக்னோசிஸ் நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் சிடி ஸ்கேன் எடுக்கணும். ஜஸ்ட் லைக் that எல்லாருக்கும் நம்ம சிடி ஸ்கேன் எடுக்கக்கூடாது.